ஹல்லேலூயா. கர்த்தர் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக டெய்லி அணி நேயர்கள், யூடியூப் நேயர்கள், ஜெப பங்காளர் திட்டத்தில் இருக்கிற மற்றும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட குட் ஃப்ரைடேவாக இருக்கிற புனித வெள்ளியாக இருக்கிறது. எல்லாராலும் வாயார சொல்லப்படுகிற ஒரு வெள்ளி இந்த புனித வெள்ளி. இதுக்கு பேரே புனிதமான வெள்ளி. ஏன்னா இந்த நாளில் அடிக்கப்பட்டவர், அல்லேலூயா, புனிதமானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் அடிக்கப்பட்டவராய் ரத்தம் சிந்தப்பட்டவராய் சிலுவையிலே சொன்ன ஒரு 7 வார்த்தைகள் இருக்கிறது. என்ன வார்த்தை? பிதாவே இவர்களுக்கு மன்னியும், இவர்களை மன்னியும். கள்ளர்களை பார்த்து சொன்னார், என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். தன்னுடைய அன்பான சீஷனை பார்த்து சொன்னார், அதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று சொல்லி தாயை பார்த்து சொன்னார். கடைசியாக பிதாவை பார்த்து சொன்னார், என் அன்பு தேவ பிள்ளையே, பிதாவே என் பிதா, என் தேவனே என் தேவனே, நீ என்னை கைவிட்டீர் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள் ஐந்தாவதாக அவர் தாகமாக இருக்கிறேன் என்று சொன்னார். ஆறாவதாக முடிந்தது என்று சொன்னார். ஏழாவதாக தம்முடைய ஆவியே பிதாவினிடத்திலே ஒப்பு கொடுத்தார். மகா சத்தமாக, அல்லேலூயா, மகா சத்தமாய் கூப்பிட்டு ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையில் என் அன்பு தெய்வ பிள்ளை ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும்போது தாங்க நல்ல வார்த்தைகளை சொல்ல முடியும், ஆற்றி தேற்ற முடியும். ஆனால் இவர் அடிக்கப்பட்ட வண்ணமாய், ரத்தம் சிந்தப்பட்ட வண்ணமாய் பிதாவை நோக்கி நமக்காக அவர் பேசின வார்த்தைகளை தியானிக்கிற நேரங்களை நாம் பார்க்கும்பொழுது நம்முடைய சரீரம் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இருதயம் உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் அப்படிப்பட்ட ஒரு நடுக்கம், உடைப்பு நமக்குள்ளாக வருகிறதுனா, அவருடைய ரத்தம், என் அன்பு தேவ பிள்ளையே, நமக்காக சிந்தப்பட்ட ரத்தம். என் அன்பு தேவ பிள்ளை, நம்முடைய ரத்தத்தை போல அல்ல. அவருடைய ரத்தம் எப்படிப்பட்ட ரத்தம் தெரியுமா? தேவ சமூகத்துக்குள்ளாக எபிரியர் எழுதின நிருபத்தில் 8வது அதிகாரத்தில், சாரி 9வது அதிகாரத்தில் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வெள்ளாட்டுக்கடா இளங்காலை இவளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். சொந்த இரத்தத்தை சிந்தினாராம். அல்லேலூயா. அந்த இரத்தத்தினுடைய மேன்மையை கொஞ்சம் கேட்கலாமா?
மத்தேயு 27:24 நீதிமானின் இரத்தம். மத்தேயு 27:4. 1 பேதுரு 1:19 குற்றமில்லாத இரத்தம். 1 பேதுரு 1:19 மாசற்ற இரத்தம். சகரியா 9:11 விடுதலை பண்ணும் இரத்தம். யோவான் 6:54 நித்திய ஜீவனை கொடுக்கும் இரத்தம். யோவான் 6:55 மெய்யான இரத்தம். யோவான் 6:56 அவரில் நிலைக்க செய்கிற இரத்தம். ரோமர் 3:26 விசுவாசிக்கிற இரத்தம். ரோமர் 5:9 நீதிமான்கள் ஆக்கும் இரத்தம். 1 கொரிந்தியர் 10:16 ஐக்கியத்தின் இரத்தம். 1 கொரிந்தியர் 11:25 நினைவு கூறுகிற இரத்தம். எபேசியர் 2:13 தேவனிடத்தில் சேர்க்கும் இரத்தம்.
பாவத்தை மன்னிக்கவும் கழுவவும் நீக்கவும் சுத்திகரிக்கிற இரத்தம் மத்தேயு 26:28, கொலோசெயர் 1:20 சமாதானத்தின் இரத்தம், எபிரேயர் 9:14 ஊழியம் செய்ய வைக்கும் இரத்தம், எபிரேயர் 9:14 செத்த கிரியைகளை நீக்கும் இரத்தம், 1 பேதுரு 1:2 தெளிக்கப்படுகிற இரத்தம், புதிய நித்திய உடன்படிக்கையின் இரத்தம், எபிரேயர் 1:20, எபிரேயர் 10:20 தைரியம் கொடுக்கும் இரத்தம், எபிரேயர் 12:24 நன்மைகளை பேசும் இரத்தம், எபிரேயர் 13:11 பரிசுத்தமாக்கும் இரத்தம், 1 பேதுரு 1:19 விலையேற பெற்ற இரத்தம், வெளிப்படுத்தல் 5:9 நித்திய மீட்பை கொடுக்கிற இரத்தம், வெளிப்படுத்தல் 11:12 ஜெயிக்கிற இரத்தம்.
ஹல்லேலூயா. ஜெயம் கொடுக்கிற ரத்தம் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம். அதனால தான் எல்லாரும் சொல்கிறாங்க புனித வெள்ளி. இந்த ரத்தத்தில் எந்த கரையும் இல்லை, எந்த மாசும் கிடையாது, எந்த பாவமும் கிடையாது. இந்த ரத்தம் என் அன்பு தேவ பிள்ளை, இந்த ரத்தத்தினுடைய மேன்மை 25 வசனங்கள் உங்களுக்கு வாசிக்கப்பட்டது. இந்த 25 வார்த்தைகளிலும் என் அன்பு தேவ பிள்ளையை ஒன்று கூட குறைவு கிடையாது, ஒன்று கூட மாசு உள்ளது கிடையாது. எல்லாம் புனிதமானது, அன்பு நிறைந்தது, ஐக்கியம் கொள்கிறது, ஊழியம் செய்ய வைக்கக்கூடியது. என் அன்பு தேவ பிள்ளை செத்த கிரியிலிருந்து விடுதலையாக்கக்கூடியது. நமக்கு கடைசியாக வாசித்தோம், நம்மை ஜெயங்கொள்கிற ரத்தம். நாம் ஜெயிக்கும்படியாக இந்த ரத்தம் சிந்தப்பட்டதா. அப்படி என்று சொன்னால் இந்த ரத்தம் தான் ஒரு மனுஷனை சுத்திகரிக்கிற ரத்தம். இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கிறதா. இந்த ரத்தம் தான் ஒரு மனுஷனை விடுதலையாக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளை, விடுதலை வேணுமா? இயேசு கிறிஸ்துனுடைய ஐக்கியத்துக்குள்ளாக கடந்து வா. இந்த ரத்தம் உன்னை விடுதலையாக்கும். என் அன்பு தேவ பிள்ளை இந்த உலகத்தில் உன்னை வாழ வைக்கும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரே, இந்த புனித வெள்ளியிலே எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ரத்தத்தின் மேன்மை குறித்து நாங்கள் பார்த்தோம். கர்த்தர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ரத்தத்தினாலே மீட்டெடுத்தீர், இன்னும் மீட்கப் போகிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் உம்முடைய ரத்தம் கிரியை செய்யட்டும். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஒப்புக் கொடுக்கிற நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிற சுவாமி, உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். அதே போல் ஜெப விண்ணப்பங்களை கொடுக்கிற, ஜெபித்துக் கொள்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஜெப விண்ணப்பங்களை அனுப்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டு பதில் தாரும். இயேசுவின் ரத்தம் செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஜெபங்களின் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.